விட்டோ பிளாக்கா. நான் வந்து சென்னை ஊர்காவல் படை ஏரியா கமாண்டராக பணிபுரிந்து வருகிறேன் கடந்த 13 வருடங்களாக. எனக்கு இந்த ஜனாதிபதி விருது வந்து பரிந்துரை செய்த நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். இது வந்து ஒரு தன்னார்வ தொண்டு செய்யும் ஒரு இயக்கம் நம்மளுடைய ஊர்காவல் படை. இதில் வந்து நாங்கள் பல்வேறான பந்தோபஸ்து டியூட்டிங்க எல்லாமே நாங்கள் தான் பண்ணுறோம். அதாவது போலீஸ் கூட தோளோடு தோளாக நாங்கள் செய்கிறோம். ஸோ அதுக்கு வந்து எங்களை வந்து கௌரவிச்சு இப்படி ஒரு பதக்கம் கொடுக்கும்போது எங்களுக்கு இன்னும் மீண்டும் மீண்டும் நம்ம எங்களுக்கு நல்லா இன்னும் சேவை செய்யணும் எங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் வருது. ஸோ அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும். ஏன்னா ஒரு ஆள் நான் வந்து ஏரியா கமாண்டர் வாங்கினதில்லை, என் கூட பணிபுரியும் அனைவரும் வந்து அனைவருக்கும் இந்த பதக்கம் வந்து சேரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம்.
எதற்காக உங்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது?
அதாவது ஃபார் மெரிட்டோரியஸ் சர்வீஸ், அதாவது நல்ல சேவை செஞ்சதுக்காக இந்த பிரசிடென்ட்ஸ் மெடல் கொடுத்துருக்காங்க.
ஊர்காவல் படையில நிறைய கடினமான வேலைகள் இருக்கு, கஷ்டப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம் ம்
இந்த பதக்கம் நீங்க வாங்கினது மூலம் உங்களை சார்ந்த இளைஞர்களுக்கு என்ன சொல்றீங்க? உங்க ஊர்காவல் படையில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்ன சொல்றீங்க?
அதாவது இதில் நிறைய பேர் என்னென்னா அந்த காக்கி போடணும், நம்மளால் போலீஸில் சேர முடியலன்னு ஒரு சாரார் வராங்க. இன்னொரு சாரார் வந்து நம்ம வந்து இது ஒரு போலீஸ் கூட இணைஞ்சு எதாவது செய்யணும்னு சொல்லிட்டு வராங்க. பட் இதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து நம்பி இருக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து ஒரு 5 நாள் டியூட்டி கொடுக்குறாங்க, ஒரு 5 நாள் இது வருது, என்னது ஸ்பெஷல் கால் அவுட் கொடுக்குறாங்க. ஆனால் எல்லாருமே என்னென்னா நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு தன்னார்வ தொண்டு இயக்கம். ஸோ அதனால் ஒரு சர்வீஸ் மோட்டிவில் இருக்கிறவங்க இதில் வந்து இங்கே வந்தால் இது நல்லாயிருக்கும், இந்த ஒரு இயக்கத்தில் நல்லாயிருக்கும்னு நான் கூறிக்கொள்கிறேன்.
உங்க பேர் sir?
J Vito Plaka, area commander, Chennai North. Chennai North.
Thank you.